அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. அன்பர்களே, 9-7-2025 அருமையான விசு வாவசு வருடம் ஆனி மாதம் 25ஆம் நாள், அருமையான புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. பெருமாளை வழிபடுறதற்கு மற்ற நாட்களை விட புதன்கிழமை மிக சிறப்பு. குழந்தைகள் கல்வியில் சிறக்க வேண்டுமா? நீங்கள் வந்து பெருமாள் கோயிலுக்கு போய் துளசி மாலை கட்டி போட்டு, அம்பாளுக்கு ஒரு வெண்தாமரை மாலை, ஆண்டாளுக்கு ஒரு செந்தாமரை மாலை கட்டி போட்டிங்கன்னா குழந்தைங்க வந்து ரொம்ப நல்லா படிப்பாங்க. குழந்தைங்களெல்லாம் அழைச்சிட்டு போங்க. உங்களுக்கு வேலை இருக்குது, சாயந்தரம் வீட்டு வேலை இருக்குன்றக்காக விட்டுறாதீங்க. குழந்தைங்களுக்கு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனீங்கன்னா தான் பெரியவங்களாகும் போது அவங்களுக்குள்ள ஒரு தெய்வீகம் பக்தி வரும். இந்த தெய்வீகம் பக்தியெல்லாம் இருக்கிறதுனால தான் இன்னும் ஏதோ தமிழ்நாடு கொஞ்சமாக தாக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்குது. மற்ற ஊரெல்லாம் அதெல்லாம் வீணாக போய் ரொம்ப தூரம் போயிடுச்சு. ஆனால் தமிழகம் இன்னும் ஏதோ கொஞ்சம் அன்பு பாசம் நேசம் தாக்கு பிடிச்சிட்டுக்கிறதுக்கு இதெல்லாம் முக்கியமான காரணம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் குழந்தைகளை அழைத்து செல்லுங்கள் கோயில்களுக்கு. வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை 1:32 வரைக்கும் திரையோதசி, அதன் பின்பு சதுர்த்தசி. அதிகாலை 4:35 வரைக்கும் கேட்டை, அதன் பின்பு மூலம் நட்சத்திரம். இரவு 11:07 வரைக்கும் பிராமியம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் மிருக சீரிசம், யோகி செவ்வாய். அவயோக நட்சத்திரம் மூலம், அவயோகி கேது. அதன் பின்பு ஐந்திரம் என்கிற மகேந்திரம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் திருவாதிரை, யோகி ராகு. அவயோக நட்சத்திரம் பூராடம், அவயோகி சுக்கிரன். அதிகாலை 1 மணி வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன். அதன் பின்பு பிற்பகல் 2:04 வரைக்கும் கரசை கரணம் சந்திரன். அதன் பின்பு வணிசை கரணம் சூரியன். இயக்குனர் கே பாலச்சந்தர் அவருடைய பிறந்த தினம். உண்மையிலேயே பாலச்சந்தர்லாம் போற்றி புகழ வேண்டிய ஒரு இயக்குனர். தமிழகத்திற்கு பல கலைஞர்களை கொண்டு வந்தவர். ரஜினிகாந்த், கமலஹாசன், விவேக், நம்ம பிரகாஷ்ராஜ், அந்த மாதிரி நிறைய கலைஞர்களை அறிமுகம் செய்தவர் நம்மளுடைய இயக்குனர் பாலச்சந்தர் அவர்கள். மறக்க முடியாத மாமனிதர். அதில் வந்து எனக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடித்த படங்கள் வந்து அவருடைய படங்கள். அதில் வந்து நாகேஷை வச்சு அவர் எடுத்த படங்களில் வந்து 2 படம் வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அதில் சர்வர் சுந்தரம் எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு நாகேஷ் எல்லாம் வந்ததுக்கு இது ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா அவரும் கதாநாயகனாக நடித்த ஒரு படம். இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய காமெடியன்ஸுக்கெல்லாம் நீங்கள் வந்து அன்னைக்கு வந்து நாகேஷ் தான் ஒரு உதாரணம். காமெடி பண்ணிவிட்டு அவரே கதாநாயகனாக நடித்து அந்த படம் நல்லபடியாக ஓடி, இதெல்லாம் சர்வர் சுந்தரம்லாம் மிகப்பெரிய வெற்றி அடைகிறதுல பெரிய விஷயம். நண்பர்களே, நம் யாராலும் மறக்க முடியாத ஒரு மனிதர் திரு பாலச்சந்தர் அவர்கள். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய இறைவனிடம் பிரார்த்திப்போம். வாங்க, கிரக சாரம் பார்க்கலாம். ரிஷபத்தில் சுக்கிரன், சூரியன் குரு மிதுனத்தில், புதன் கடகத்தில், செவ்வாய் கேது சிம்மத்தில், சந்திரன் தனுசுல, ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு 3 ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த 3 நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்ம முகூர்த்தம் 100% சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. 10ஆம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில், மயில் படுபக்ஷி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தாலோ அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமாக இருந்தாலோ படுபட்சி நாட்களில் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.